எங்கள் சோழ மண்ணிலே வந்த இன்ப வெள்ளமே.
டாஸ்மார்க்கில் அமலாக்கத்துறை ரெய்டுக்கு அதிரடியாக தடை விதித்த உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லி தடை விதித்திருக்குது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. திமுகவினரை பொறுத்த வரைக்கும் பட்டாசு வெடித்து கொண்டாடுகின்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். எல்லா சேனலிலும் அமைதியாக இத்தனை நாளும் காலம் கடத்திய திமுகவினர் இன்னைக்கு அதிரடியாக பேட்டி தருகின்றார்கள். அமலாக்கத்துறைக்கு உச்ச நீதிமன்றமானது சமட்டி அடி தந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா RS Bharathi அவர்கள் சொல்றாங்க. ஆனால் அந்த டாஸ்மார்க்கில் நடந்த ஊழல் என்பது அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்ததுங்க. ஆனா என்னமோ திடீர்னு 2025 காலகட்டத்தில் அமலாக்கத்துறை வந்து உள்ள பூந்துக்கிட்டு திமுகவை குற்றவாளியாக்க பாக்குதுங்க. தேர்தல் இன்னும் 7 மாத காலம் இருக்கிறது. அதற்குள்ளாக திமுகவை ஏதாவது பண்ணணும் என்பதற்காக தான் திட்டமிட்டு அமலாக்கத்துறையானது பழிவாங்குது. இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய எல்லா tasmac ஊழலிலும் 1000 கோடி தானா, 1000 கோடி என்று தொகையை பிக்ஸ் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு ஆதாரத்தை வந்து ஒவ்வொரு மாநிலமாக தேடுகிறதா? ஜார்க்கண்ட் எடுத்துக்கோங்க, அதுக்கு பிறகு சத்தீஸ்கர் எடுத்துக்கோங்க, இமாச்சல பிரதேசம் எடுத்துக்கங்க, டெல்லி எடுத்துங்க, எங்க எடுத்தாலும் சரி 1000 கோடி ரூபாய் தானா, அதுக்கு மேல இருக்கவே இருக்காதா? தமிழ்நாட்டில் பாஜக தலைவராக ஏற்கனவே ஒருத்தர் இருந்தாரு, அவர் 1000 கோடி ரூபாய்ன்னு சொன்னாரு. உடனடியாக tasmac நிறுவனத்தில் 1000 கோடி ரூபாய் கண்டுபிடிச்சிட்டோம், ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிவிட்டு அமலாக்கத்துறையும் வந்து பாத்தீங்கன்னா 1000 கோடி ரூபாய் என்று அறிவிக்கிறாங்க. சோ 1000 கோடி ரூபாய் என்ன மாற்ற முடியாத என்ன? சோ அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஊழலுக்கு திமுகவை பலிகடாக்க வேண்டுமா? நியாயம் வென்று இருக்குதுங்க. கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராகவே அமலாக்கத்துறை செயல்படுதுன்னு சொல்லிவிட்டு அமலாக்கத்துறையினுடைய தலையில நங்குன்னு கொட்டு வச்சிருக்கிறது. திருந்தவே மாற்றாங்க அமலாக்கத்துறையினர். அமலாக்கத்துறையினுடைய எம்டி எங்க இருக்காரு? சோ அவரு முதல்ல பதவி ராஜினாமா பண்ணணும். எத்தனை முறை தான் உச்சநீதிமன்றமானது கண்டிக்கும் அப்படின்னு RS Bharathi அவர்கள் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார். சரி, உச்சநீதிமன்றமானது என்ன சொல்லியிருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்திருக்குதா? ஓகே, யாரு நிறுவனம் தவறு செய்திருக்கிறதா இல்ல தனிநபர் தவறு செய்திருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்குது. இல்லைங்க, 2017ல 2023 காலகட்டம் வரைக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறையானது கிட்டத்தட்ட 42 புகார்களை பதிவு செய்திருக்கிறது. டாஸ்மார்க்கில் ஊழல் முறைகேடு நடந்திருப்பதாக சொல்றாங்க. அதை அத்தனையும் கூட்டி பார்க்கின்ற போது 50 லட்சத்துக்கு மேலான தொகையானது கைமாறிக்கிறது நல்லா தெரியுது. அதனால இந்த 42 வழக்கையும் லஞ்ச ஒழிப்புத்துறையானது இது வரைக்கும் விசாரிக்கவில்லை, என்ன ஏதுன்னு கேட்கல. அந்த பணத்தெல்லாம் எங்க முதலீடு பண்ணியிருக்கிறாங்க? ஸோ சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை நடந்திருக்கிறது, அதனால நாங்க விசாரிக்க போனோம் அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லிச்சு.
உடனடியாக தமிழக அரசாங்கத்தின் சார்பில் ஆடா யார் ஊழல் செஞ்சிருக்காங்க அவங்கள போய் விசாரிச்சாங்களா? இல்ல ஏதாவது ஆதாரம் பிடிபட்டிருக்குதா? 1000 கோடி ரூபாய் சொல்றாங்களே, எவ்வளவு ரூபாய் கைப்பற்றிருக்கின்றார்கள்? சோ யாரிடமிருந்து கைப்பற்றிருக்கின்றார்கள்? அதனால தமிழக அரசாங்கத்துக்கு சொந்தமான நிறுவனத்துல வந்து அதிரடியாக சோதனை செய்ய வேண்டிய கட்டாயம் என்ன? தனிநபர் செய்த தவறுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தின் நிறுவனம் என்ன தவறு செய்தது? அப்போ தமிழ்நாடு அரசாங்கத்தின் மீது ரெய்டு நடத்துகின்ற போது தமிழக அரசாங்கத்தினுடைய அனுமதியை கேட்கணுமா இல்லையா? அனுமதி கேட்கல. இன்னார் தான் தவறு செய்தார்கள் தெரியாத பொழுது tasmac மேலாளரை கூப்பிட்டு எதற்காக விசாரணை நடத்தணும்? இல்ல மேனேஜர் எதுக்காக கூப்பிடணும்? அசிஸ்டன்ட் மேனேஜர் எதுக்காக கூப்பிடணும்? அதெல்லாம் கூட இருக்கட்டுங்க. விடிய விடிய பெண் ஊழியர்களை எல்லாம் நிறுவனத்தில் வச்சு சோதனை என்ற போர்வையில கொடுமைப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இரவுல வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. மனித உரிமை மீறல் இருக்குதுங்க. எல்லாவற்றையும் விடவும் அவங்களுடைய எல்லா அலைபேசியும் பிடுங்கி இருக்கிறாங்க, பறிமுதல் செய்திருக்கிறாங்க. அந்த அலைபேசியில வாட்ஸ்அப் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் தகவல் ஒட்டுமொத்தமாக குளோனிங் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு தேவையான தகவல் இருக்கும், அவங்களுக்கு தேவையில்லாத தகவல் இருக்கும். ஸோ தவறு செய்தவர்கள் தவறு செய்யாதவர்கள் என்ற பாகுபாடு இல்லாம ஒட்டுமொத்தமாக செல்போனை எல்லாம் பறிமுதல் பண்ணி வாட்ஸ்அப் தகவல் அத்தனையும் குளோனிங் பண்ணி அப்போ தனிநபருடைய உரிமையை மீறி அமலாக்கத்துறையானது அக்கிரமம் செஞ்சிருக்கிறது. ஸோ இந்த மனித உரிமை மீறலுக்கும் இந்த கொடுமைக்கும் அமலாக்கத்துறையானது பதில் சொல்லியே ஆக வேண்டும். 1000 கோடி ரூபாய் என்றால் யாரிடம், எப்போது, எங்கே பிடிபட்டது, அதற்கான ஆதாரத்தை சொல்ல சொல்லுங்க. வெறுமனே இந்த நிறுவனத்தின் மீது பழி போடுவதன் காரணமாக ஆளும் அரசாங்கத்தை களங்கப்படுத்த வேண்டும் என்ற உள்நோக்கம் தவிர இந்த அமலாக்கத்துறைக்கு வேற என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் தன்னுடைய வாதத்தை வச்சுது. அதுக்கு எங்க கிட்ட எல்லாவற்றுக்கும் ஆதாரம் இருக்கிறது அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லிச்சு. உடனடியாக உச்ச நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும், ஏங்க தனிநபர் தவறு செய்ததற்காக ஒரு நிறுவனத்தை சோதனை செய்யலாமா? கூட்டாட்சி தத்துவத்தை கேள்விக்குறி ஆக்குற மாதிரி இருக்கிறது. ஸோ அமலாக்கத்துறையானது எந்த விதமான ஆதாரமும் இல்லாம அதிரடியாக ரெய்டு நடத்தி விட்டு எங்ககிட்ட ஆதாரம் இருக்குது என்று பொய் சொல்வதே உங்களுடைய வாடிக்கையா இருக்குது. அதனால கூட்டாட்சி தத்துவத்தை கேள்விக்குறி ஆக்குற மாதிரி அமலாக்கத்துறை செயல்பாடுகள் இருப்பதனால எங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் BR Gavai மற்றும் நீதியரசர் மாசிக் அவர்கள் வந்து இந்த டாஸ்மாக்ல அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தினதும் விசாரணை செய்து கொண்டு இருப்பதற்கும் அதிரடியாக தடை விதித்திருக்கின்றார்கள். இப்போ ஒரே ஒரு புரிதல் மட்டும்தான், tasmac நிறுவனம் அப்படின்னு சொல்லுகின்ற போது அதில் இருக்கக்கூடிய ஊழியர்களும் சேர்ந்தது தானே. உயிரற்ற பொருளை எப்படி நாம போய் சோதனையிட முடியும்? இப்போ அரசாங்க நிறுவனம் என்றால் அந்த அசையும் சொத்து அசையாத சொத்தை உரிமை கொண்டாடுவது அரசாங்கம் தானே. அப்போ யாரை விசாரித்தா ஊழல் நடந்தது நமக்கு நன்றாக தெரியும்.
அது மட்டும் கிடையாது, tasmac நிறுவனத்தில் நடந்த ஊழல் தொடர்பாகவும் கைமாறி இருக்கக்கூடிய சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை தொடர்பாகவும் அமலாக்கத்துறை இடத்துல ஆதாரம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த ஆதாரத்தை கோடை விடுமுறைக்கு பிறகு வந்து நீங்க விரிவாக உச்சநீதிமன்றத்தில் தெரிவிங்க. அதனால இப்போதைக்கு அமலாக்கத்துறை நடத்துகின்ற அத்தனை விசாரணைக்கும் நாங்க இடைக்கால தடை விதிக்கிறோம், ஜூலை மாசம் பார்த்துக்கலாம், போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு அமலாக்கத்துறைக்கு தடை விதித்து பாய் பாய் சொல்லியிருக்கிறாங்க. மொத்தத்துல டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்றத உச்ச நீதிமன்றமும் ஒத்துக்கிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி தமிழக அரசாங்கமும் ஒத்துக்கிட்டு தான் இருக்கிறது. அதில் ரெண்டாவது விஷயம், ஊழல் நடந்திருக்குன்னா அப்போ தமிழக அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துக்கணுமா இல்லையா ஊழல் செய்தவர்கள் மீது? அப்போ ஊழல் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலைன்னா அப்போ யாரை காப்பாற்ற பார்க்குது? ஸோ இந்த 42 புகாருக்கு உள்ளானவர்கள் யார் யாரு? தமிழக அரசாங்கமானது தகவல் தெரிவிக்குமா? இதெல்லாம் நாம கேட்கல, சென்னை உயர்நீதிமன்றமே இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்கிறது. நீதியரசர் GR Swaminathan மற்றும் லட்சுமி நரசிம்மன் நீதியரசர் கேட்டிருக்காங்க. ஏம்பா சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்தணும்னு சொல்றாங்க, ஆனா லஞ்ச ஒழிப்புத்துறையானது இந்த வழக்குல என்ன நடவடிக்கை எடுத்துறீங்க? இந்த வழக்கின் நிலவரம் எப்படி இருக்குது? இந்த ஊழல் வழக்குல சம்பந்தப்பட்டவர்கள் யார் யாரு? அவங்க உண்மையாகவே ஊழல் செஞ்சிருக்கின்றார்களா? திமுக ஆட்சி காலமா அதிமுக ஆட்சி காலத்துல ஊழல் செஞ்சிருக்காங்களா? ஸோ அவங்க மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஸோ இந்த வழக்கின் நிலவரம் என்ன? அதனால நீங்க 2 வாரத்துக்குள்ளாக இந்த 42 புகார் மீது நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்றத நீங்க நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு நீதியரசர் GR Swaminathan மற்றும் லட்சுமி நரசிம்மன் அவர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. தமிழக அரசாங்கமானது இந்த 42 புகார் மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம தூங்கி வழிகின்ற பொழுது, அது மட்டும் கிடையாது, ஊர் முழுவதுமே பேசப்படுகிறது, எல்லாருக்குமே தெரியும், பாட்டிலுக்கு மேல 10 ரூபாய் வாங்குறாங்கன்னு சொல்லிவிட்டு, அதுலயும் காஸ்ட்லியான சரக்கு இருந்தா பாட்டிலுக்கு மேல 30 ரூபா வாங்குறாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அதன் பெயர்லயே வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு 3600 கோடி அளவுக்கு ஊழல் நடப்பதாக வெளிப்படையா பேசுறாங்க. இந்த கணக்கு யார் சொன்னாங்க அப்படின்னு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி சொன்னதுதான். இந்த 3600 கோடி எங்க போகுது? இந்த 3600 கோடி tasmac நிறுவனத்தின் மூலமாக களவாடப்பட்டு யாருடைய இடத்துல சேமிக்கப்படுகிறது? இப்படி ஊழல் நடப்பதும் அதிகமாக வாங்கப்படுவதும் tasmac நிறுவனத்தில் இருக்கக்கூடிய எம்டிக்கு தெரியுமா? தெரியும். அப்புறம் மேலாளருக்கு தெரியுமா? தெரியும். அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு தெரியுமா? தெரியும். அப்படி தெரிந்தும் ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஸோ அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஊழல் வழக்குக்கு மட்டும் உள்ள போலீங்க, சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை நடந்திருக்கிறது, அதை சம்பாதிக்கப்பட்ட முறைகேடான பணமானது திரைத்துறையில முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது, அதனுடைய வேர்கள் அத்தனையும் நாங்கள் தேடி பார்த்துட்டோம். ஸோ மொத்தமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் இதே மாதிரி ஒரு வழக்கை போட்டு தமிழக அரசாங்கமானது ஏப்பா இந்த சோதனையை சட்டவிரோதமானது என்று அறிவிக்கணும், ஊழியர்களுக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு என்ன தமிழக அரசாங்கம் வாதம் வச்சதோ அதே போன்ற ஒரு வாதத்தை வச்சாங்க. பாருங்க, இது கூட்டாட்சி தத்துவம், மக்களாட்சி தத்துவம், அதை பற்றிலாம் நாங்கள் பார்க்கவே மாட்டோம். ஊழல் நடந்திருக்குதா? நடந்திருக்குது. ஊழல் நடந்திருந்தால் அந்த ஊழலை ஒழிப்பதுக்கு யார் பொறுப்பு? அந்த ஊழலை ஒழிக்கலைன்னா அதுக்கு அடுத்த விசாரணை அமைப்பு உள்ள வருமா இல்லையா? வரும். அப்போ ஒத்துழைப்பு நீங்க கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றமே அதிரடியாக தீர்ப்பு தந்தது. அந்த தருணத்துல தான் அமலாக்கத்துறையானது தன் தரப்பு வாதத்தை வச்சது. என்னன்னு பார்க்கும் பொழுது, நாங்கள் இந்த 42 புகார் தொடர்பாக எல்லா ஆவணங்களும் வந்து tasmac நிறுவனத்தில் இருக்கும் என்பதனால தான் நாங்கள் tasmac நிறுவனத்திலேயே போய் சோதனை செய்தோம். நாங்கள் ஊழியர்களை கண்ணியமாக தான் நடத்தணும். ஸோ ஊழியர்கள் மீது நாங்கள் மறைமுகமான தாக்குதலை தொடுத்தோம், அவங்க மனித உரிமை மீறல் நடந்து போச்சு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? நாங்கள் சோதனை செய்கின்ற போதும் சரி, விசாரிக்கின்ற போதும் சரி, மொத்தமாக வீடியோ எடுத்திருக்கிறோங்க, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வீடியோ ஆதாரத்தை சென்னை உயர்நீதிமன்றத்தில் காட்டினாங்க. அதோட எந்த ஒரு ஊழியர் எங்களால் பாதிப்படைந்திருக்கின்றாரோ அந்த ஊழியர் தான் மனித உரிமை ஆணையத்துக்கு போகணும், இல்லை நீதிமன்றத்தில் போய் வழக்கு போகணும். ஆனால் ஏன் tasmac நிறுவனமே போகுது? ஊழியர் தவறு செய்திருக்கின்ற போது இந்த ஊழியர் தவறு செய்திருக்கின்றார் என்று சொல்லிட்டு நடவடிக்கை எடுக்கல. ஆனால் பாதிப்படைகின்ற போது அந்த ஊழியர் வந்து நீதிமன்றத்துக்கு போல. ஆனால் இந்த நிறுவனத்தினுடைய மேலாளரும் மேனேஜர்களும் இந்த ஊழியருக்காக கேஸ் போட்டு நீதிமன்றத்தில் கோடி கோடியா செலவழிச்சு வாதாடுறாங்கன்னா அப்போ tasmac நிறுவன ஊழல்ல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருப்பாங்க பாருங்க அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தன்னுடைய வாதத்தை வச்சுது. மொத்தத்துல தனிநபர் செய்த தவறுக்கு ஒரு நிறுவனம் பொறுப்பாக முடியுமா? அமலாக்கத்துறையும் தன் தரப்பு வாதத்தை உச்ச நீதிமன்றத்தில் வைக்கின்ற பொழுது இந்த தடையானது நீங்கும். அது வரைக்கும் திமுகவில் ஊழல் செஞ்சவங்க குஷியாக தான் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஜூலை மாதம் தான் இந்த வழக்கானது மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. ஆனால் 4 வாரத்துக்குள்ளாக அமலாக்கத்துறையானது இந்த தடை தொடர்பாக, இந்த ரெய்டு தொடர்பாக எல்லா விதமான பதிலும் அளித்து விட வேண்டும். ஸோ கோடை விடுமுறை முடியட்டும், அதற்கு பிறகு விசாரிக்கின்றோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. இப்போ tasmac தரப்பு வாதத்தை கேட்டாதான் நமக்கு தெரியும். 95% வந்து இந்த விசாரணை முடிந்து விட்டு இருப்பதாகவும், இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் அத்தனை பேரும் நெருங்கி விட்டதாகவும், பல முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றி இருப்பதாகவும், 1000 கோடிக்கான ஆவணங்களையும் அதோட பல கோடி ரூபாய் பிடிபட்டு இருப்பதாகவும் செய்திகள் சொல்லுது. யார் சொல்றது அப்படின்னு கேட்பீங்க. நம்முடைய மூத்த வழக்கறிஞர் மணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தந்தி டிவிக்கு பேட்டி அளிச்சிருக்கின்றார். ஸோ விசாரணை நிறைவடைந்து விட்டது. அடுத்தது யாரை நெருங்குவாங்க அமலாக்கத்துறை என்று தெரியும். அதனால் தான் ஓடோடி போய் உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார்கள். ஸோ உச்சநீதிமன்றம் ஒரு தரப்பு வாதத்தை மட்டுமே கேட்டுவிட்டு இந்த வழக்கில் தடை விதித்திருப்பதாக மூத்த வழக்கறிஞர் மணி அவர்கள் சொல்றாருங்க. அந்த நிறுவனத்துல பணிபுரியக்கூடிய தலைமையிலிருந்து கீழ்மட்ட ஊழியர்கள் வரைக்கும் இந்த ஊழலுக்கு பொறுப்பாகின்றார்கள். ஸோ மொத்த ஊழியர்களையும் நாம் சோதனை செய்ய முடியாது.
ஆனா இந்த ஊழல்ல யார் சம்பந்தப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லிவிட்டு உயர் அதிகாரிகளுக்கு தகவல் கிடைச்சிருக்கும். ஸோ உயர் அதிகாரிகள் விசாரிக்கின்ற பொழுது இந்த ஊழல்ல ஈடுபட்ட கீழ்மட்ட ஊழியர்களை அவங்க காட்டி கொடுப்பாங்க. அதனால எப்போதுமே சரி உயர் அதிகாரி கிட்ட தான் புகார் வரும். அந்த புகாரின் அடிப்படையில் தவறு செய்தவர்கள் நிச்சயமாக கண்டுபிடிக்கப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள். அதனால தான் உயர் அதிகாரிகளை போய் விசாரிச்சிருக்கிறாங்க அப்படின்றது இன்னைக்கு அமலாக்கத்துறைக்கு ஆதரவாக பேசுறவங்கலாம் சொல்றாங்க. ஸோ மொத்தத்தில் ஊழல் நடந்திருக்கிறது, ஊழல் நடக்கலை என்று உச்சநீதிமன்றம் சொல்லலை. அதனால தான் tasmac நிறுவனத்தில் போய் சோதனை செய்தார்கள். ஸோ ஏற்கனவே மேனேஜிங் டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா விசாரிச்சுட்டாங்க, மேனேஜர்களையும் விசாரிச்சுட்டாங்க. நேற்று கூட 6 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜராக இருக்கக்கூடிய சங்கீதா அவர்கிட்ட விசாரணை நடத்திருக்காங்க. அப்புறம் அசிஸ்டன்ட் மேனேஜர் கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதி சங்கர் அவர்கிட்டையும் வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட தகவல்கள் கலெக்ட் செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை எங்கே போயிருக்குது என்பதை பற்றியும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த 42 எஃப்ஐஆர்ல யார் யாரெல்லாம் சிக்கியிருக்கிறாங்க, ஸோ யார் என்பதெல்லாம் எம்டி tasmac எம்டி சொல்லிவிட்டு இருப்பதனால இந்த விசாரணைக்கு தடை நீங்குகின்ற போது அவங்க அத்தனை பேரும் உள்ள போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விட்டு வைப்பதனால் தான் அமலாக்கத்துறையும் அரசாங்கமும் முட்டிக்குது. அதனால விட்டு வைக்க கூடாது என்பது தான் அமலாக்கத்துறையின் வாதமாக இருக்கிறது. ஸோ அமலாக்கத்துறை ஒரு இடத்துல போகுதுன்னா ஆதாரத்துடன் தான் போகும், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த ஆதாரத்தை உச்சநீதிமன்றத்தில் கொடுப்பதற்குள்ளாகவே ஒரு தரப்பு வாதத்தை கேட்டு தடை விதித்திருக்கின்றார்கள். ஸோ இந்த விசாரணை தொடக்கத்தில் இருக்கிறது. தொடக்கத்தில் எப்போதுமே ஒரு வழக்கானது இப்படி தான் போவோம். பிறகு இருதரப்பு வாதத்தை கேட்கின்ற போதுதான் நல்ல முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே.